விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தார் ரோடு முகப்பில் ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் பார்க்க வந்துருக்குறேங்க. தோட்டங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு முந்நூறு அடி வருங்க. இந்த காட்டுக்கு ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுக்கே வந்து தார் ரோடு முகப்பு ஒரு முந்நூறு அடி வருங்க. அதுபோக பார்த்திங்கன்னா காட்டுக்கு கிழக்கு சைடு ஒரு வண்டி தடம் ஒன்று, ஒரு பன்னெண்டு அடி தடம் போகுதுங்க. அது வந்து அந்த பக்கம் உள்ளே இருக்கிற தோட்டத்துக்கு அதுதான் தடம் வழிங்க. இந்த தோட்டத்துக்கு வடக்கு கிழக்கு ரெண்டு பக்கம் தடம் வசதிங்க. வடக்கு தார் ரோடு, கிழக்கு வந்து மண் தடம், ரெண்டு பக்கமும் கார்னர் தோட்டம் மாதிரி. இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான ஈசானி மூலை, அதாவது ஜலமூலை பகுதியில் தான் நம்ம பார்த்து நின்றுட்டுருக்குறோம். இந்த தென்னைமரம் இருக்கிறத வந்து இந்த காட்டுக்கு உண்டான ஜலமூலைங்க. இந்த அளவு இதிலிருந்து ஒரே நேரு வாயு மூலைக்கு. இப்போ இதிலிருந்து பார்த்தீங்கன்னா தெற்கு திசையில் அக்னி மூலைக்கு ஒரே நேருங்க. பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்கு ஒரு போரு, ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸு, ஃப்ரீ சர்வீஸு உண்டுங்க. இது சர்வீஸுங்க. போர் ஓட்டி வச்சுக்கிறாங்க. ஏரியா தண்ணி ஏரியாங்க. இந்த போருக்கு வந்து இன்னும் வந்து மோட்டர் உள்ளே இறக்கல. இது போரு இன்னும் மோட்டர் உள்ளே இறக்கல. காடு வந்து ஒரு செவ்வக டைப்பில் எந்த மூலையும் கட்டாகாமல் கிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்திங்கன்னா காய்ப்பு மரம் ஒரு நாற்பது மரம் வருதுங்க. காட்டுக்கு நடுவில் இல்லை, பொலி சுற்றியுமே சுற்றி மரம் வந்து தென்னை மரம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலைங்க. இதுதாங்க. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா பாக்குத்தோப்பு. பாக்குத்தோப்புக்குள்ளேயே பார்த்திங்கன்னா சம்பங்கி பூ போட்டிருக்குறாங்க. ஏற்று மாதிரி பார்த்திங்கன்னா ஏற்று மாதிரி தென்னந்தோப்பு, பாக்கு பக்கத்து தோட்டங்க. இதுதாங்க இந்த காட்டினோட முகப்பு. எந்த மூலையும் கட்டாகாமல் ஒரு செவ்வக டைப்பில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ இந்த காட்டுக்கு உண்டான ஜலமூலையும் அக்னி மூலையும் பார்த்துட்டேங்க. இப்போ ஜலமூலையிலிருந்து வாயு மூலைக்கு போயிட்டுருக்குறோம். ஜலமூலையும் வாயு மூலையும் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருது. இந்த காடு பார்த்திங்கன்னா வடக்கு திசை பார்த்த மாதிரி.
இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி மேற்கு திசை, தெற்கு திசை, கிழக்கு திசை எல்லா பக்கமும் பாக்கு தோப்பு தாங்க. இந்த காடு வந்து வெள்ளாமை பண்ணாமல் விட்டுட்டாங்க. என்ன காரணம்னா அந்த காடு விற்கிறதுனால எதுவும் வெள்ளாமை பண்ணலை. மண் நல்ல மண்ணுங்க. மண் வந்து நல்ல செம்மண். பாருங்கள், உதாரணத்துக்கு மண் எந்த குறையும் சொல்ல முடியாது. மண் நல்லா செம்மண். இந்த காட்டுக்கு உண்டான வாயு மூலைக்கு வந்துட்டேங்க இப்போ நம்ம. இதாங்க இந்த தென்னை மரம் இருக்கிறது, இந்த பப்பாளி மரம், இந்த பாக்கு, இந்த மூளை தான் வந்து நம்மளுக்கு வாயு மூலை அமைஞ்சிருக்குது இந்த தோ காட்டுக்கு. இந்த காட்டுக்கு வடக்கு சைடு பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு குளம் இருக்குதுங்க. இந்த ஏரி கரை மாதிரி ஒன்று பார்க்குறீங்கள, அதான் ஒரு குளம், பெரிய ஒரு ஏரி. அது ஃபுல்லாக தண்ணி இருக்குதுங்க. கொஞ்சம் வாஸ்துபடி வந்து இந்த காட்டுக்கு வடக்கு திசையில் ரோடு, வடக்கு திசையில் நீர் நிலை இப்படி இருக்கிறதுனால காடு வந்து கிழக்கு சரிவாகவும் இருக்கிறதுனால எந்த மூலையும் கட்டாகாததுனால நல்ல சரியான வாஸ்துங்க. பாருங்க, அது வந்து இந்த தோட்டம் பார்த்துட்டு இருக்கிற தோட்டம் மேற்கு சைடு சம்பங்கி, அது பாக்கு போட்டு நல்ல ஜம்முன்னு இருக்குதுங்க. மண்ணெல்லாம் நான் அருமையான மண்ணுங்க, எந்த குறையும் இல்லை. இப்போ இந்த காட்டுக்கு உண்டான குபேர மூலைக்கு வந்துட்டேங்க. இதுதான் குபேர மூலைங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குது, எந்த குறையும் சொல்ல முடியாது. குபேர மூலை அளவுகள் பார்க்குறீங்க. இதுக்கு சேர்ந்த மாதிரி தெம்பக்கமாக பார்த்தீங்கன்னா சம்பங்கி பூ போட்டிருக்கிறாங்க. இந்த மாலை கட்டுவாங்க இல்லைங்க, அந்த பூவு. இதிலிருந்து ஒரே நேருங்க. இந்த காட்டினோட விலை பார்த்தீங்கன்னா இன்னும் காட்டுக்காரர் எங்கள்கிட்ட விலை சொல்லலை. நான் காட்டுக்காரரை நேரில் பார்த்து விலையை விசாரிச்சுட்டு விலையை வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டுடுறேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் விலையை பாருங்கள். அப்படி இல்லை இந்த தோட்டம் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு கூப்பிடுங்க, அதுக்குள்ளே நான் விலையை தெரிஞ்சு வச்சுக்குவேன், உங்களுக்கு விலையை சொல்லிடுறேன். மேற்கொண்டு இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிலம் எதிர்கால பலம்.
எப்பவுமே வந்து உங்களுக்கு ஒரு நிலம் தான் வந்து எதிர்காலத்தில் ஒரு பலமாகவும் இருக்குது, உங்களுக்கு எதிர்கால ஒரு சக்தியாகவும் விளங்கும். அதனால் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு மண்ணில் போடுங்க, என்றைக்கும் உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு வீண் போகாது. வேறு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க. இந்த தோட்டம் ஒன்று முப்பது, ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டு, ஒரு நல்ல ஒரு தோட்டம். தென்னை மரத்து தென்னை மரத்து கூட சர்வீஸு போர் வசதியோட நீர்நிலை அருகிலே தார் ரோடு முகப்பில் இருக்குதுங்க. விலையை மட்டும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் சொல்லிடுறேன். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். சத்தியமங்கலத்துலேருந்து சரியாக ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.